நம்ம ஸ்னேகாக்கு ரீசெண்டாக அழகான ஒரு பையன் பிறந்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பையன் பிறந்ததுக்கு அப்புறமும் நான் வந்து ஹீரோயினாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சான்ஸ்க்கு வெயிட் பண்ணாங்க. சான்ஸ் எதுவும் வராத காரணத்தினால வந்து எந்த கேரக்டர் ரோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறமா ரீசெண்டாக நம்ம மோகன் ராஜா எடுக்கிற சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்க போகிற படம் தான் வேலைக்காரன். இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து ஸ்னேகாக நடிக்கிறதுக்காக அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் அவங்க நடிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக ஒல்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா, குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா ஸ்னேகா ரொம்ப குண்டாயிட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கு இவங்க சூட் ஆவாங்களா அப்படின்னு டவுட் வந்த இந்த நேரத்தில் ஸ்னேகா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த படத்துக்காக நான் எடையை 10 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக குறைப்பேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இதற்கான முயற்சியில் நான் ஆல்ரெடி இறங்கிட்டேன், ஏற்கனவே 7 கிலோ குறைச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நான் குறைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட கேரக்டர் பற்றி கேட்டதுக்கு, நான் கர்ப்பமான போது போட்ட வெயிட்டை குறைக்கணுன்றதுக்காக நான் வந்து எதுவுமே பண்ணலை, இந்த படத்துக்கு தேவை ஒல்லியான கேரக்டர், இது நான் நார்மலாக இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணியிருப்பேன், வெயிட்டை குறைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட கேரக்டருக்கு வந்து ஒல்லியாக இருக்கணுன்றது ரொம்ப ஸ்பெசிஃபிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நான் காலையிலையும் மாலையிலையும் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் அவரோட மிகப்பெரிய ரசிகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிவகார்த்திகேயன் கூட ஸ்னேகா நடிக்க போகிறது இந்த படம் எப்படி வரும், இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.